எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஏசாயா அறுபத்தி ஒன்று பதினொன்றின் படி கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு புது வாழ்வை தருவாராக. வேதம் சொல்லுகிறது, பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைவிப்பது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு தோட்டக்காரரை போல உங்களுக்காக ஒவ்வொன்றாக செய்து முடிக்கப் போகிறார். ஒரு தோட்டக்காரன் என்ன செய்கிறான்? ஒரு செடி வளர்வதற்காக விதை விதைத்து தண்ணீர் பாய்ச்சி அதை வளரச் செய்கிறான். அதே போல தான் இயேசுவும் உங்கள் வாழ்க்கையிலே வார்த்தை என்னும் விதையை விதைக்கிறார். பரிசுத்தாவி என்னும் தண்ணீரை பாய்ச்சுகிறார். என்னும் உங்கள் வாழ்க்கை மலரும்படியாக ஆண்டவர் எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையிலே மலரும்படியாக துளிர்க்கும்படியாக செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரே உங்களுக்காக யாவையும் செய்கிறவராக இருக்கிறார். அவர் ஒரு நாளில் இதை செய்து முடிக்கிறவர் அல்ல, ஒவ்வொரு நாளும் இதை உங்களுக்கு செய்கிறார். பிரியமானவர்களே, தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். இதைத்தான் ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்றிலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்பதன்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் தாமே உங்கள் நீதியை உங்கள் துதியை முளைக்க செய்வாராக. ஆண்டவர் உங்கள் நீதியை உங்கள் துதியை முளைக்கும்படி கட்டாயம் செய்வார். பிரியமானவர்களே, இப்படியே உமையாழ்வதி என்ற ஒரு சகோதரி சென்னையிலிருந்து ஒரு சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய வீடு கட்டி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் பக்கத்து வீட்டுக்காரர் அவர்களுக்கு மிகவும் தொந்தரவு கொடுத்தார்கள். ஐந்து அடி நிலத்தை எங்கிடத்திலிருந்து அவர்கள் எடுத்து கொண்டார்கள் என்று பொய்யான வழக்கை அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, இது நிமித்தமாக அவர்கள் வேதனையோடு ஜேசி ஹவுஸ் பிரேயர் டவருக்கு சென்னையிலே வந்து அந்த சாப்பலிலே முழங்கால் படியிட்டு ஜெபித்தார்கள், கண்ணீர் வடித்தார்கள். ஆண்டவரே, என்னுடைய பிரச்சனை உமக்கு தெரியும், நீர் இதற்கு எப்படியாவது ஒரு தீர்வை ஏற்படுத்தி தாரும் என்று கேட்ட பொழுது ஆண்டவர் உடனே அவர்களுக்கு பதில் கொடுத்தது போல அவர்கள் கண்களை திறந்து பார்த்த பொழுது அந்த சுவரிலே மாட்டப்பட்டிருந்த ஒரு வசனத்தை அவர்கள் பார்க்க நேர்ந்தது. அது சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது போல, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற ஒரு வசனமாக இருந்தது. அதை தெய்வ வார்த்தையாக அவர்கள் எடுத்துக்கொண்டு, கர்த்தர் எனக்கு இந்த காரியத்திலே உதவி செய்வார், எனக்காக யாவையும் செய்வார் என்ற நம்பிக்கையோடு வீட்டுக்கு புறப்பட்டு போனார்கள். அதே போல பக்கத்து வீட்டுக்காரர் இந்த கோர்ட் கேஸை வாபஸ் செய்து கொண்டார். அவர்களோடு சமாதானம் பண்ணி கொண்டார். இவர்களும் ஒப்புரவாகி தன்னுடைய வீட்டை கட்ட ஆரம்பித்தார்கள். அழகான ஒரு வீடு அவர்களுக்காக கட்டப்பட்டது. ஒரு காம்பவுண்ட் வாலையும் போட்டு அந்த வீட்டை அவர்கள் இன்றைக்கு சந்தோஷமாக அனுபவிக்கிறார்கள். அவர்கள் ஆண்டவர் என் வாழ்க்கையை மலர செய்திருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதே போல உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தர் நீதி நியாயம் செய்வார். பிரியமானவர்களே, உங்கள் நீதியையும் உங்கள் துதியையும் கர்த்தர் முளைக்க பண்ணுவார், முளைக்க பண்ணுவார். கர்த்தரே உங்களுடைய நல்ல தோட்டக்காரராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரே, உமது பிள்ளைகளை என்னுடைய நீதி முளைக்கட்டும் சுவாமி, முளைக்கட்டும்ப்பா. நீதி நியாயம் செய்வீராக. உமது பிள்ளைகளுக்கு நீதி நியாயம் செய்வீராக. நான் ஆண்டவருக்காக எவ்வளோ உழைத்தேன், எவ்வளோ பாடுபட்டேன், ஆண்டவர் எனக்கு நீதி செய்வாரா என்று காத்து கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளுக்கு நீதி செய்யும் சுவாமி, நீதி செய்யும் அப்பா. விசேஷமாக இயேசு அழைக்கிறார் பங்காளர்களாகிய உமது பிள்ளைகளுக்கு நீதி செய்யும் சுவாமி, நீதி செய்யும் அப்பா. ஆண்டவரே, அது துளிர்க்கட்டும் சுவாமி. அவர்களுடைய சுக வாழ்வு துளிர்ப்பதாக, துளிர்ப்பதாக. இந்த நாளிலே அவர்கள் துதிக்கட்டும் சுவாமி, உம்மை துதிக்கட்டும்ப்பா, துதிக்கட்டும். அப்படி ஒரு அற்புதம் நடக்கட்டும் அவர்கள் வாழ்க்கையில, ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அதிசயம் நடக்கட்டும் சுவாமி. அது ஒரு கோர்ட் கேஸாகவே இருந்தால் கூட அவர்களுக்கு வெற்றி கிடைக்கட்டும்ப்பா, வெற்றி கிடைக்கட்டும். அவர்கள் நிலங்களை அபகரித்து கொண்டு போனவர்கள் திரும்ப கொண்டு வந்து கொடுக்கட்டும். பணத்தை எடுத்து கொண்டவர்கள் திரும்ப கொண்டு வந்து கொடுக்கட்டும். அவர்கள் பிள்ளைகள் உடைய அன்பை பறித்த சத்துருக்கள் திரும்ப கொண்டு வந்து கொடுக்கட்டும்ப்பா, கொடுக்கட்டும். எதையெல்லாம் இழந்தார்களோ அதை திரும்ப பெற்றுக்கொள்ளட்டும்ப்பா. வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாக கனமும் புகழ்ச்சியும் வருவதாக, வருவதாக, வருவதாக. இன்றைக்கு உமது பிள்ளைகளுடைய சுக வாழ்வு துளிர்க்கட்டும்ப்பா, துளிர்க்கட்டும், துளிர்க்கட்டும். முளைக்க பண்ணுவீராக, முளைக்க பண்ணுவீராக. அவர்களை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல இருக்க செய்வீராக. ஆண்டவரே, அவர்கள் சுக வாழ்வை நீர் இப்பொழுது துளிர்க்க செய்கிறதற்காக உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பெருகச் செய்வாராக. உங்களுக்கு சமாதானத்தை தருவாராக. God bless you.